Om Sairam. என் அன்பு குழந்தையே, முன்னேறி செல்வதற்கு நீ எப்போதும் முன்னோக்கியே நடந்து கொண்டு இரு தங்கமே. இப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் பயப்படக்கூடாது. ஏன்னா இன்று செவ்வாயில் நல்ல செய்தியை தருவதற்காக உன் முருகனும் நானும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம். திருப்தி அடைந்து கொள், அதிருப்தி அடையாதே தங்கமே. உனக்கு அற்புதம் நடக்கப் போகுது. வா, வந்து முழுமையாக கேள். லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கப் போகிறோம். நீ செய்யும் செயல்களில் அனைத்தும் நன்மை பெறச் செய்யப் போகிறோம். இன்று நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமும், நீ இன்று எடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்க செய்யப் போகிறோம். அருமையான நாளாக விடிந்துள்ளது. ஆவணி செவ்வாய் உனக்கு அருமையான நாளாக இன்று உதித்துள்ளது, விடிந்துள்ளது. உனக்கான விடியல் என்றுதான் நாங்கள் சொல்லியாக வேண்டும். செல்வமே, நாங்கள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கப் போகிறோம். இன்று உன் காரியங்களை, நீ செய்யப்போகும் கடமைகளை நம்பிக்கையோடு செய். நீ வாழ்க்கையில் சாதனை படைக்க பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்களை அனைத்தும் நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறோம். எங்களது பதிவை நீ கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தால் இப்போதே உனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். உன்னோடு பேசுவதற்காகவே நீண்ட நேரமாக கால் வலிக்க கால் கடுக்க உன் வீட்டு வாசல் முன் நின்று விட்டோம். நல்ல செய்தியை தரப்போகிறோம் என் பிள்ளைகளுக்கு. இந்த முருகனையும் உன் அப்பாவையும் காக்க வைக்காமல் கேள். ஏன்னா இதில் ஒரு பெரும் ஆச்சரியம் ஒன்று காத்திருக்கிறது. முகம் மலர்வாய் தங்கமே. உன் முகம் புன் சிரிப்பால் தவளப்போகிறது. இதை முழுமையாக, நிதானமாக, பொறுமையாக, தன்னம்பிக்கையோடு நீங்கள் கேட்டாகணும். நிச்சயமாக கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும். செல்வமே, நீ அடைகின்ற உயரம் உன்னால் உருவாக்கப்பட வேண்டும். அவமதித்த உறவெல்லாம் உன்னை அண்ணாந்து பார்க்கும்படி நீ அடைகின்ற உயரம் உன்னால் உருவாக்கப்பட வேண்டும். அந்த உருவாக்கத்தை உன்னுள் நாங்கள் இன்று உருவாக்கி தருகிறோம். பின்பார், உன்னை சுற்றி பேசினார்களே அந்த உறவு, உன்னை அவமதித்தார்களே அந்த உறவு உன்னை அண்ணாந்து பார்க்கும்படி செய்யப் போகிறோம் தங்கமே. எதை கேட்டு எங்களிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேர்ந்து விடும் பார்.
செல்வமே, நீ நீயாக இரு. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய். அவர்கள் செய்கிறார்கள் இவர்கள் செய்கிறார்கள் என்று உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது. கண்டதையெல்லாம் மனதில் போட்டு கவலைப்படக்கூடாது, குழப்பிக் கொள்ளக்கூடாது. பிறருடன் அவசியமில்லாமல் போட்டியிடுவதை தவிர்த்து உன்னுடனேயே போட்டியிடு. நீ நீயாகவே இருக்கணும். எதை கேட்டு நீ எங்களிடம் வந்தாயோ, எது குறித்து எங்களை நோக்கி உன் பிரார்த்தனை இருந்ததோ அதை நிறைவேற்றி கொடுக்க உன் நம்பிக்கையையும் பிரார்த்தனையையும் கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இரு. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்வோம் என்று சொன்னோம் அல்லவா? அது இன்றைய நாள்தான் தங்கமே. இன்று நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தியை தருவோம். பொறுமையோடு காத்திரு. இன்று விடிந்த பொழுதில் முடிந்த கதையாய் துன்பங்கள் ஓடப்போகிறது, இன்பங்கள் உனக்கு கூடப்போகிறது. தங்கமே, திரும்பவும் சொல்லட்டுமா நாங்கள்? இன்று விடிந்த பொழுதில், இன்று செவ்வாயில் முடிந்த கதையாய் துன்பங்கள் ஓடப்போகிறது, இன்பங்கள் கூடப்போகிறது. உன்னை சார்ந்த அனைவரும் உன்னுடைய முருகன் அருளாலும் உன்னுடைய அப்பாவின் அருளாலும் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதர்களிடம் புலம்பாதே, எதுவாயினும் எங்களிடம் சொல். இங்கே பலரும் உன் கஷ்டத்தை கொண்டு ரசிப்பவர்களாக இருக்கிறார்கள், நீ அதனை புரிந்து கொள். தங்கமே, எதுவும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. வாழ்வதற்கு பணம் தேவைதான், ஆனால் பணமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இந்த உண்மையை நீ உணர்ந்தால் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து விடுவாய். பண ஆசை எல்லா விதமான தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் இந்த ஆசையை வளர்த்து கொண்டு பலவித வேதனைகளால் தன்னையே ஆட்கொண்டு இருக்கிறார்கள். பணம் வைத்திருப்பது தப்பில்லை தங்கமே, ஆனால் பணத்தின் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்து இருப்பதுதான் தவறு. நீ உயர்ந்த மனிதனாக வாழ்ந்தாலும் உன் சொத்துக்கள் உன் முன் இருக்க அந்த சொத்துக்களால் உனது பசி தாகத்தை கூட போக்க முடியாத ஏழையாக அடைந்து விடுவாய். எனவே பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உறவுகளுக்கிடையே விரிசல் ஏற்படுகிறது என்பதை தெரிஞ்சுக்கோ. பணத்தையும் சொத்து சுகத்தையும் பெரிதாக எண்ணி பணமே குறிக்கோள் என்று எண்ணி வாழ்பவர்களோடு பழகாதே. பணத்தை விட நல்ல குணங்களை பெரிதாக மதிப்பவர்களோடு பழகினால் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
கண்மணியே, காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெரிக்கும் நிலை வந்தாலும் நீ கலங்கக்கூடாது. விஷத்தையே அமிர்தமாக்கி உன்னை காத்திட உன் அப்பன் முருகனும் உன் சாயப்பாவும் கூடவே இருக்கிறோம். எதற்கும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை தூரத்தில் வச்சுக்க பழகிக்கோ. நிம்மதி அப்போதுதான் நிம்மதி பக்கத்திலேயே இருக்கும் தங்கமே. சொல்வது புரிகிறதா உனக்கு? வழி தெரியாத பாதையில் நீ வழியோடு நீ நடக்கும்போது உனக்கு தெரியாமல் உனக்கு துணையாக நானும் முருகனும் வந்து கொண்டே இருப்போம். உனக்கு அதனால் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையான நீ புகழுக்கு அடிமைப்படக்கூடாது, உயர்வுக்கு அடிமைப்படக்கூடாது, வெற்றியோ தோல்வியோ கவலைப்படக்கூடாது. எதையும் ஏற்றுக்கொள்ளணும். எங்களை நம்பி எதையும் செய்துவிடு. பணத்திற்கும் பாசத்திற்கும் கட்டுப்படக்கூடாது. நீ அன்புக்கு மட்டும் கட்டுப்படணும். நாங்கள் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. தானாக கிடைத்த பொக்கிஷம்தானே என்று துளைத்து விடாதே. உன் கவலையை தீர்க்க வந்தது நாங்களாக கூட இருக்கலாம். எந்த ரூபத்திலும் வருவோம் உன்னை காப்பதற்காக. உன்மேல் உள்ள அன்பினால், உன்மேல் உள்ள அன்பினால் தங்கமே, எந்த ரூபத்திலும் உன்னை காக்க நாங்கள் வருவோம். கவலைப்படக்கூடாது. இன்னொன்று சொல்கிறோம், கேட்டுக்கோம். இன்றைய வேலைகளிலிருந்து தப்பிக்கும் ஒரே ஒரு எளிமையான வழி ஒத்தி போடுவதுதான். இன்று செய்ய இருப்பதை செய்துவிடு. நாளை செய்யலாம், மறுநாள் செய்யலாம், யோசித்து செய்யலாம், அவர்களிடம் கேட்டு செய்யலாம் என்று ஒத்தி போடாதே. உன் மனதில் ஒன்று தோன்றியுள்ளது, அதை செய். பொதுவாக ஒரு செயலை எப்படி செய்வது என்பது தெரியாது என்பதால் ஒத்தி போடுகிறாய். உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லாததனால் ஒத்தி போடுகிறாய். உன்னிடம் உள்ள தாழ்வு மனப்பான்மை காரணமாக ஒத்தி போடுகிறாய். வெற்றி பெற முடியாது என்று எண்ணி ஒத்தி போடுகிறாய். ஒவ்வொரு நாளும் உதிக்கும் போதும் முடியாது முடியாது, இதனை செய்தால் முடியாது, அதை செய்தால் முடியாது என்று ஒத்தி போடாதே. ஆம் தங்கமே, இந்த நொடி எங்களை பார்க்கிறாய் என்றால், இந்த பதிவை கேட்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். ஓம் சாய்ராம். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.